வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
முஸ்லிம் பிரதிநிதிகளற்ற அனுர அமைச்சரவை விமர்சனங்களுக்கு அரச தரப்பு எம்பி பதிலடி. அமைச்சரவையை கண்காணிக்க விசேட குழு அனுரவின் அதிரடி திட்டம். புதிய அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்று. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சலுகைகளை குறைக்க அரசு திட்டம். 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வை எளிமையாக நடத்த நடவடிக்கை. தோல்வியின் பின்னரும் நாடாளுமன்ற குடியிருப்பிலிருந்து வெளியேறாத 80 முன்னாள் எம்பிக்கள். சம்பிரதாய அரசியல்வாதிகள் பலரை அரசியல் செயல்பாட்டிலிருந்து நீக்கிய தேர்தல் பெறுபேறுகள் பெப்ரல் சுட்டிக்காட்டு. போலீஸ் உயர் அதிகாரிகள் பலருக்கு இடமாற்றம். வடக்கு கிழக்கு உட்பட பல பகுதிகளில் இன்று கனமழை விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இலங்கையில் மீண்டும் அதிகரித்த மரக்கறிகளின் விலை, பண்டிகை காலத்தில் ஏற்படவுள்ள மாற்றம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சரியானவர்களை சரியான அமைச்சுகளுக்கு நியமித்துள்ளார் என்பதில் தனக்கு முழு நம்பிக்கை இருப்பதாக கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷ்வி சாலிக் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்த எவருக்கும் அமைச்சு பதவி வழங்கப்படவில்லை என எழுந்துள்ள சர்ச்சை கருத்துகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவை ஒன்றை வழிநடத்துவதற்கான முதன்மை நிபந்தனை ஒருவரின் தகுதிகள், திறமைகள் மற்றும் அரசியல் புத்திசாலித்தனங்களே தவிர அவர்களின் பாலினம், இனம் அல்லது மதம் அல்ல என அவர் தெரிவித்துள்ளார். மதத்தின் அடிப்படையில் மட்டுமே அமைச்சரவை நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் தேவையற்ற பிளவுகளை தூண்டி நாடு முன்னேற வேண்டிய ஒற்றுமையை குளிபறிக்கும் அபாயத்தை ஏற்படுத்தும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். மத இன வேறுபாடுகள் இன்றி அனைவருக்கும் சிறந்த இலங்கையை கட்டியெழுப்புவதற்கான தொலைநோக்கு காரணமாகவே தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தனர். எனவே பிரிவினைவாத விவாதங்களால் திசை திருப்பப்படாமல் முடிவுகளை வழங்குவதற்கான பொறுப்பை அரசாங்கத்திற்கு வழங்க வேண்டும். இந்நிலையில் தற்போது நாட்டின் முன்னேற்றமே முக்கியம், தனிப்பட்டவர்களின் அடையாளங்கள் அல்ல என்றும் தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஸ்வி சாலி தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் புதிய அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு விசேட குழு ஒன்று நியமிக்கப்படவுள்ளது.
10 பேரை கொண்ட விசேட குழு ஒன்றை நியமிக்க உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அமைச்சரவையின் அனைத்து திட்டங்கள் மற்றும் விலை மனு கோரல்கள் தொடர்பில் இந்த குழு கண்காணிப்பு நடத்த உள்ளது. ஊழல் மோசடிகள் இடம்பெறுவதை தடுத்து நிறுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இந்த விசேட குழு அமைச்சரவையின் அனைத்து நடவடிக்கைகளையும் கண்காணிக்கும் நோக்கில் உருவாக்கப்பட உள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன.
புதிய அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்றைய தினம் இடம்பெறவுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் அமைச்சரவை கூட்டம் இடம்பெற உள்ளது. இதேவேளை பிரதி அமைச்சர்கள் நாளை மறுதினம் சத்திய பிரமாணம் செய்து கொள்ள உள்ளதாக தெரிய வருகிறது. எவ்வாறாயினும் பிரதி அமைச்சர்களின் எண்ணிக்கை தொடர்பில் இதுவரை இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை. நேற்றைய தினம் 21 அமைச்சரவை அமைச்சர்கள் சத்திய பிரமாணம் செய்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்றத்தின் அதிக செலவை குறைக்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகளை குறைக்க அரசு திட்டமிட்டுள்ளது.
இதனை நடைமுறைப்படுத்த இலங்கை நிர்வாக சேவையின் ஓய்வு பெற்ற அதிகாரியொருவரின் தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதுவரை அனுபவித்து வந்த வாகன கொடுப்பனவு, ஓய்வூதியம், வீடமைப்பு கொடுப்பனவுகள் மற்றும் ஏனைய நிதி சலுகைகளை குறைப்பதற்கான பிரேரணையை இந்த குழு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நாடாளுமன்றத்தின் வருடாந்த வரவு செலவு திட்டம் 4 தொடக்கம் 5 பில்லியன் ரூபா என்ற வரம்பில் உள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளம், கொடுப்பனவுகள் மற்றும் சலுகைகளுக்காக மட்டும் 1 பில்லியன் ரூபாய் செலவிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வை எளிமையான முறையில் நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் குஷானி ரோகணதீர தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நாளை மறுதினம் முற்பகல் 10 மணிக்கு முதலாவது கூட்டத்தொடர் ஆரம்பமாக உள்ளது. இதனை அடுத்து முற்பகல் 11:30க்கு ஜனாதிபதி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைக்க உள்ளார். அரசியலமைப்பின் பிரகாரம் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஒன்றின் ஆரம்பத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைப்பதற்கும் உறுப்புரிமையின் பிரகாரம் நாடாளுமன்றத்தின் வைபவ ரீதியான அமர்வுகளில் தலைமை தாங்குவதற்கும் ஜனாதிபதிக்கு அதிகாரம் காணப்படுகிறது. இதன்படி ஜனாதிபதி அரசாங்கத்தின் எதிர்கால நோக்கு தொடர்பிலான விளக்கமான பகுப்பாய்வு கொள்கை பிரகடனத்தை நாடாளுமன்றத்துக்கும் மக்களுக்கும் முன்வைப்பார். இந்நிலையில் 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வை எளிமையான முறையில் நடத்துமாறு ஆலோசனை கிடைக்கப்பெற்றுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் குஷானி ரோஹனதீர தெரிவித்துள்ளார்.
தேர்தலில் தோல்வியடைந்து 80 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாதிவெல நாடாளுமன்ற குடியிருப்பிலிருந்து வெளியேற தயாராகியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அத்தோடு மேலும் தோல்வியடைந்த 30 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குடியிருப்பில் இருந்து வெளியேறியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் குறித்த குடியிருப்பை விட்டு வெளியேறுமாறு நாடாளுமன்ற பிரதிநிதிகள் ஏற்கனவே அறிவித்துள்ளனர். பொது தேர்தல் நடைபெறும் தேதி வரை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே தங்கியிருக்க நாடாளுமன்ற தலைவர்கள் அனுமதி அளித்திருந்தனர். இதன்படி புதிதாக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மதிவெல நாடாளுமன்ற உத்தியோகபூர்வ குடியிருப்பு தொகுதிகளிலிருந்து வீடுகள் வழங்கப்பட வேண்டியிருப்பதால் அவற்றை திருத்தும் பணிகளை ஆரம்பித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
தேர்தல் பெறுபேறுகள் சம்பிரதாய அரசியல்வாதிகள் பலரை அரசியல் செயல்பாட்டிலிருந்து நீக்கிவிடும் வகையில் அமைந்துள்ளது என்று பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகண கெட்டிராட்சி தெரிவித்துள்ளார்.
தேர்தல் தினத்தில் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் எந்த முறைப்பாடும் இல்லை. பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னரான தேர்தல் வன்முறைகள் தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தல் பிரசார காலப்பகுதியில் ஒரு சில வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைத்த போதும் தேர்தல் தினத்திலும் அதற்கு பின்னரும் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் எந்த முறைப்பாடும் கிடைக்கவில்லை. அதேபோன்று தேர்தல் சட்டத்திட்டங்களை தேர்தல் ஆணைக்குழு போலீசார் மிகவும் உறுதியாக கடைபிடித்து வந்தனர். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தல் தேர்தல் கலாச்சாரத்தை முற்றாக அரசியல் வரைபடத்திலிருந்து அகற்றிவிடவும் சம்பிரதாய அரசியல்வாதிகள் பலரை அரசியல் செயற்பாட்டிலிருந்து நீக்குவதற்கும் இந்த தேர்தல் பெறுபேறு அமைந்துள்ளது. அந்த வகையில் இந்த தேர்தல் மிகவும் தீர்மானமிக்கதாக அமைந்துள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தேர்தல் நடவடிக்கைகள் மிகவும் அமைதியான முறையில் இடம்பெற்றாலும் அரசு அதிகாரங்கள் மற்றும் அரச சொத்துக்கள் பாவனை மிகவும் உயர்ந்த மட்டத்தில் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த தேர்தலில் அரசு அதிகாரம் மற்றும் அரசு சொத்துக்களின் பாவனை பயன்படுத்தப்படாத மட்டத்திலேயே இருந்து வந்தது. அதனால் நீதி மற்றும் சுதந்திரமான தேர்தல் ஒன்றுக்கு தேவையான அடிப்படை அளவுகோலில் 100க்கு 80% அதிகம் பூரணப்படுத்துவதற்கு முடியுமான தேர்தலாகவே இந்த தேர்தலை நாங்கள் காண்கின்றோம். இந்த நிலை தொடர்ந்தால் எதிர்காலத்தில் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தேவைப்படாது என நாங்கள் நினைக்கிறோம் என்றார்.
போலீஸ் உயர் அதிகாரிகள் பலர் இந்த வார இறுதிக்குள் இடமாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
உதவி போலீஸ் அத்தியட்சகர் முதல் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள் வரையிலான பதவி நிலைகளை வகிக்கும் அதிகாரிகள் இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட உள்ளனர். இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட உள்ள அதிகாரிகள் தொடர்பிலான பட்டியல் பொது பாதுகாப்பு அமைச்சினால் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த பரிந்துரைகள் தொடர்பில் தேசிய போலீஸ் ஆணைக்குழு எதிர்வரும் 20ஆம் தேதி தீர்மானம் எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட அதிகாரிகள், 3 ஆண்டுகளுக்கு மேல் ஒரே இடத்தில் கடமையாற்றிய அதிகாரிகள், வினைத்திறனின்றி செயற்படும் அதிகாரிகள் ஆகியோர் இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட உள்ளனர். மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பதவியிலும் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் பொறுப்பதிகாரி பதவியிலும் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த உயர் அதிகாரிகளுக்கான இடமாற்றத்தின் பின்னர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளும் இடமாற்றம் செய்யப்பட உள்ளனர் என தெரிய வருகிறது.
வடக்கு கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மினுவாங்குடையில் பணத்தை பாதுகாப்பான முறையில் கொண்டு செல்லும் தனியார் நிறுவனம் ஒன்றின் சாரதியாக செயற்பட்ட ஒருவர் 7.5 கோடி ரூபாயை கொள்ளையிட்டு தப்பி சென்றுள்ளார்.
மினுவாங்கொடை நகரில் வைத்து நிதி கொண்டு செல்லப்பட்ட வாகனத்தின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் வாகனத்தை விட்டு இறங்கியுள்ளனர். இதனை அடுத்து அவர் பணத்துடன் வாகனத்தை கடத்திச் சென்றுள்ளார். இதன் பின்னர் குறித்த வாகனம் ஹம்பகா உக்கல்பொட பிரதேசத்தில் கைவிடப்பட்ட நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தப்பிச் சென்றவரை கைது செய்வதற்காக போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். இதற்கமைய அவரின் புகைப்படத்தை ஊடகங்களில் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இது தொடர்பில் தகவல் வழங்குவதற்காக 2 தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி சந்தேக நபர் தொடர்பான தகவல்களை 071 8591608 அல்லது 071 8591610 ஆகிய இலக்கங்களுக்கு அறியப்படுத்த முடியும் எனவும் போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
மரக்கறிகளின் விலைகள் மீண்டும் அதிகரித்து வருவதாகவும் எதிர்வரும் பண்டிகை காலத்தில் மரக்கறிகளின் விலைகள் மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் சந்தை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
ஏலப்பருவ அறுவடை முடிந்த நிலையில் சந்தையில் கிடைக்கும் மரக்கறிகளின் அளவு வெகுவாக குறைந்துள்ளமையினால் இவ்வாறு விலை அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காய்கறி சில்லறை வியாபாரிகள் மற்றும் இடைத்தரகர்கள் ஒரு கிலோ காய்கறிகளின் சில்லறை விலையை மொத்த விலையை விட 2 அல்லது 3 மடங்கு உயர்த்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பச்சை மிளகாய் ரூபாய் 400, முட்டைக்கோஸ் ரூபாய் 240, சேனைக்கிழங்கு ரூபாய் 450, முருங்கை ரூபாய் 400, ஒரு கிலோ பீன்ஸ் மற்றும் கரிமிளகாய் ஆகியவற்றின் மொத்த விலை 500 முதல் 600 ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றின் மிதிப்பலகையிலிருந்து கீழே விழுந்து பஸ் நடத்துனர் உயிரிழந்ததுடன் பயணியொருவர் காயமடைந்துள்ளதாக தலங்கம போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த விபத்து கடுவலை கொள்ளுப்பட்டி வீதியில் கொஸ்வத்த சந்திக்கு அருகில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த பஸ் நடத்துனரும் காயமடைந்த பயணியும் பஸ்ஸின் பின்புறத்தில் உள்ள மிதிப்பலகையில் பயணித்துக் கொண்டிருந்த போது திடீரென பஸ்ஸின் மிதிப்பலகையிலிருந்து கீழே தவறி விழுந்துள்ளனர். இதனையடுத்து காயமடைந்த இருவரும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் பஸ் நடத்துனர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் பதுளை பிரதேசத்தைச் சேர்ந்து 69 வயதுடையவர் ஆவார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தலங்கம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ரயில் மிதி பலகையில் பயணித்த இளைஞர் ஒருவர் ரயில் பாதைக்கு அருகிலுள்ள சமிக்ஞை கம்பத்தில் மோதி உயிரிழந்துள்ளார்.
பொல்கஹவெலவிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி சென்ற விரைவு ரயிலில் பயணித்த இளைஞர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. கனேமுள்ள தேனிய வீதியில் வசிக்கும் 21 வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் ராகம வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கிரிபத்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள samugam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.